ஓசூரில் திமுக சார்பில் நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறப்பு. 11 வகையான நீர்ச்சத்து நிறைந்த ஆகாரம் வழங்கப்பட்டன. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்கள் தேர்வு செய்து கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக சார்பில் முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு கோடை வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் பொதுமக்களின் தாகத்தை தீர்க்கும் விதமாகவும் 11 வகையான நீர்மோர் தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுகவின செயலாளரும் மற்றும் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஓய் பிரகாஷ், ஓசூர் மாநகராட்சி மேயர் எஸ்.ஏ. சத்யா, போச்சம்பள்ளி முன்னாள் எம்எல்ஏ முருகன், மாநகராட்சி துணை மேயர் மற்றும் இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் நீர் மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர் மோர், பானகம், இளநீர், நுங்கு, தர்பூசணி பழம் உள்ளிட்ட தாகம் தணிக்கும் பழங்களை 11 வகையான பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கினர். இதனை ஏராளமான பொதுமக்கள் விரும்பி வாங்கிக் கொண்டு தாகம் தணித்தும் மற்றும் பைகளை நிரப்பி வீட்டுக்கு சென்றனர்.
எவ்வளவு முடியுமோ அவ்வளோ வாங்கிக்கோ.